ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பூண்டும் கத்திரிக்காயும் போட்டு எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் விளைஞ்ச காயை வச்சு நம்ம புளிக்குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இவ்வளோ காய் காய்ச்சிருக்கு நம்ம வீட்டில், ஒரு 7-8 காய். இதை வச்சு வாங்க புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். காயை ஃபஸ்ட்டு நாலாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணி பார்த்துட்டு உள்ளே சொத்தை இருக்கா அப்படின்னு பாருங்கள். இந்த மாதிரி முழுசாக எல்லா காயையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம முழு கத்திரிக்காயில் குழம்பு வச்சு சாப்பிடும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், காயும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு 25 கிராம் பூண்டை தோலை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி, புளிக்கரைசல் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க தாளிச்சிடலாம். இன்றைக்கி நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி தான் புளிக்குழம்பு செய்ய போகிறோம். 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, செக்கு நல்லெண்ணெய். கடலெண்ணெய் யூஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா 2-3 கொத்து கருவேப்பிலை இலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இலை பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு போட்டுட்டு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொன்னிறமாக வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போது கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் சின்ன வெங்காயம் ஒரு 25 கிராமாக தோலை எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வணங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் வணக்கிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கத்திரிக்காயும் இப்போ நல்லா வணங்கிருச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் 2 தக்காளியை மிக்சியில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருக்கேன். அதையும் போட்டு தக்காளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு 2 நிமிஷம் நல்லா வணக்கிக்கோங்க. பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வணங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வணக்குனீங்கன்னா டேஸ்ட்டு வராது. காரத்துக்கு தேவையான அளவு கறி மசாலா தூள் இல்லாட்டி சாம்பார் தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன்.
இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழ சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அதை சுடுதண்ணியில் ஊற வச்சு அதில் இருக்க புளி கரைசலை வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த கரைசலை இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைசலோடு சேர்த்து அரை லிட்டர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஹை ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. இடையில எடுத்து அடிக்கடி கிளறி விடுங்க. குழம்புல எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துச்சுன்னா சூப்பரான புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கடைசியாக ஒரு 2 ஸ்பூன் சர்க்கரை இல்லாட்டி வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் இல்லை இன்றைக்கி வீட்டில், அதனால் நான் சர்க்கரை ஆட் பண்ணிக்கிட்டேன். சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பூண்டு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிரும். இந்த புளிக்குழம்பை 4 பேர் சாப்பிட்லாம். இந்த புளிக்குழம்பு கூட வடித்த சாதம் வச்சு சர்வ் பண்ணுங்கள். புளிக்குழம்பு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.